அனைத்து கால்நடை நண்பர்களுக்கும் வணக்கம். உங்கள் கால்நடை நண்பன் JTK பேசுகிறேன். சென ஊசி போட்டால் கெடேரி கண்ணுக்குட்டி மட்டும் பிறக்குமா? ஒரு காலத்தில் அது கிடையாது. சென ஊசி போடும்போதெல்லாம் ஏற்ற வீட்டில் மட்டும் நீங்கள் போடுற எல்லா கண்ணுக்குட்டியும் வந்து கெடேரி கண்ணுக்குட்டியாக பிறக்குது, எங்கள் வீட்டில் போடுறது எல்லாம் காளை கண்ணுக்குட்டியாக பிறக்குது, ஒரு சென ஊசி கெடேரி கண்ணுக்குட்டியாக பார்த்து போடுங்க சார் அப்படின்னு கேட்பாங்க. அப்போல்லாம் நான் அது இல்லை அப்படின்னு சொல்லுவேன். நான் சொல்கிறது ஒரு 6-7 வருஷத்துக்கு முன்னாடி. ஆனால் கடந்த 3-4 வருஷங்களாக இப்போ கெடேரி கண்ணுக்குட்டி போட்டும் பிறக்கக்கூடிய சினை ஊசிகள் இருக்குது. இதை வந்து செக்ஸ் சார்ட்டட் செமன்ஸ்ட்ரா அப்படின்னு சொல்லுவாங்க. பெண் கெடேரி கண்ணுக்குட்டிகள் பிறக்கக்கூடிய சாத்தியக்கூறு கொண்ட விந்துக்களை மட்டும் தனியாக சேகரித்து அதை வந்து சினை ஊசியாக போடுறாங்க. இதோட சதவீதம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு 10 ஊசி போட்டாங்கன்னா அந்த 10 ஊசியில் 9 ஊசிகளுக்கு கெடேரி கண்ணுக்குட்டி பிறக்கும் அப்படின்றது தான் இப்போதைக்கு நிலைமையாக இருக்குது. நன்றி, வணக்கம்.